உங்களை எங்கள் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். கேப்டன் விட்டு பாருங்க. லிஃப்ட் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக லிஃப்ட் வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நிறைய பேருக்கு. ஆக்சுவலாக இது short distance okay, but long distance ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, வேற டிஸ்டன்ஸ் இருக்கா? இதான் எங்களோட ஸ்டேஷன். இங்கிருந்து நாங்கள் இன்னும் கொஞ்ச தூரம் போயிட்டு வீட்டுக்கு போகணும். ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. Sweden relatively safe area, safe country தான், அதனால பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, அப் யூபிபினா அப் இந்த ஊரில், இந்த லாங்குவேஜில், ஸ்வீடிஷ் லாங்குவேஜில். இல்லை இல்லை போ. வா. ஆஹா, பெருசு பாருங்க, ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கு, ரொம்ப லாங்காகவும் இருக்கு. இதை இந்த மாதிரி இடத்துல வந்து லிஃப்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயாவது வந்து இதில் போக முடியாது, சைல்ட் சைல்டு வெஹிக்கிள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா வந்து அவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப லிஃப்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கும் லிஃப்ட். பட் நார்மலாக அது ஓகே, பட் ஆனால் கொஞ்சம் ஸ்கேரியாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பயமா இருக்கும். பாருங்க, எனக்கே பயமா இருக்கு. ஸோ ரொம்ப ஹைட்டா இருக்குங்க. நல்லா இருக்கு ஆக்சுவலா. மைண்ட் கிராஃப்ட் வந்து வாங்கியிருக்கான் சாக்லேட், அதுல பொம்மை வச்சு விளையாண்டுன்னு இருக்கான். எவ்வளோ ஹைட் பாருங்களா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் நான் ஜெர்மனி இருந்தாலும் பார்த்து, ஜெர்மனில பார்த்துருக்கேன். பட் இந்த ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஹைட்ல இருக்காது. வச்சுருவேன். இதுதான் எக்ஸிட். பாருங்க, வெளியே போறதுக்கு வந்து டிக்கெட் தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம அப்படியே போயிடலாம். போ என்ன, போ போ. வந்துட்டோம். வந்துட்டாங்க. பாருங்க, நேரம் சரியா பதினொன்று அஞ்சுங்க. அதனால தான் வெளிச்சம் இருக்கு. முழுசு இருட்டாகவே இல்லை. நான் பத்து மணிக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். ஒரு நல்ல தென்றல் காத்து ஜில்லுன்னு இருக்கு. வா, இன்னுமே வெளிச்சம் வந்து இருக்கு, முழுசா இருட்டாகல. பாருங்க, இதுதான் எங்க ஊர் இப்போதைக்கு ஒரு நாலு நாளைக்கு நான் தங்கியிருக்கிற அந்த ஊர். எவ்வளோ அமைதியாக இருக்கு பாருங்க. அதாவது ஸ்டாக்ஹோமுடைய கொஞ்சம் அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கு. ஸ்டாக்ஹோமில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க ரெண்ட். கெஸ்ட் ஹவுஸ் ஆகட்டும், இல்லை வந்து ஹோட்டல்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால தான் நான் கொஞ்சம் வெளியே எடுத்திருக்கேன். டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது. இன்னும் இருட்டாகல. இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இப்படி பார்த்தா பன்னெண்டு மணி தான் ஃபுல் இருட்டாகும்னு நினைக்கிறேன் இந்த ஊரில். ஜெர்மனி பரவாயில்ல, ஜெர்மனியில் பத்து மணி இருட்டாயிடும். இது கொஞ்சம் இன்னும் லேட் ஆகுது. ஏன்னா நார்த்தன் ரீஜன் இல்லையா, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ். அதுதான். Thank you friends.